பொங்கல் பண்டிகை அன்னைக்கு இந்த 7 விஷயங்களை நீங்க செஞ்சா கண்டிப்பா அதிர்ஷ்டம் பெருகுமாங்க. தை முதல் நாளுங்கிறது தேவர்களுடைய விடியற்காலை என சொல்லப்படும் உத்தராயண காலம். இந்த துவங்கக்கூடிய நாள்ல சில விஷயங்களை செய்யறதுனால இந்த வருஷம் முழுவதுமே நன்மைகளும் அதிர்ஷ்டமும் செல்வமும் வருடம் முழுவதும் பெருகிக் கொண்டே இருக்கும்னு சொல்லப்படுறது. நம்முடைய வாழ்க்கையில அதிர்ஷ்டம் அதிகரிக்க பொங்கல் அன்று என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இந்த பொங்கல் பண்டிகை திருநாள்ல சூரிய பகவான் தனுசு ராசியில இருந்து மகர ராசிக்கு மாறக்கூடிய இந்த நாள் உத்தராயண காலத்தினுடைய துவக்க நாளுங்க. இது ரொம்பவே சிறப்பு மிக்க இந்த நாள்ல குறிப்பிட்ட 7 விஷயங்களை நீங்க செய்யறதுனால அதிர்ஷ்டமோ செல்வமோ நம்முடைய வாழ்க்கையில பெருகிறதுக்கான வாய்ப்பு படிப்படியாக அதிகரிக்குங்க. பொங்கல் அன்று செய்ய வேண்டிய 7 முக்கியமான விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கலாம். 1, சூரிய பகவானுக்கு நீர் அர்ப்பணிக்கணுங்க. அதிகாலையில நீராடிட்டு ஒரு செப்பு பாத்திரத்துல தண்ணி எடுத்து அதுல கருப்பு எள், வெல்லம் சேர்த்து சிகப்பு மலர்களை சேர்க்கணும். இந்த அமைப்பானது கிழக்கு திசை நின்னுக்கிட்டு செய்யணும். அப்போ ஓம் சூர்யாய நமக அப்படிங்கிற இந்த அற்புதமான மந்திரத்தை உச்சரித்தபடி நீரை அர்ப்பணிக்கணும். இந்த விஷயம்ன்றது தடைகளை நீக்கி அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு எளிமையான விஷயம். இரண்டாவது, நெய் மற்றும் வெல்லத்தை தானம் பண்ணுங்க. பொருளாதார நெருக்கடியில் இருக்கிறவங்களுக்கு கோவிலுக்கோ அல்லது ஏழைகளுக்கோ சுத்தமான நெய் மற்றும் வெல்லத்தை தானமாக வழங்கலாம். வெல்லம் சூரிய பகவானுடன், நெய் சுபிக்ஷத்துடன் தொடர்புடையது. இந்த தானம் முடங்கி கிடக்கும் பணத்தை திரும்ப பெற உதவுங்க. இதை ஒரு முறை செஞ்சு பாருங்க இந்த ஆண்டு. அடுத்ததாக உணவு தானம். அரிசி மற்றும் உளுந்து சேர்த்து செய்த உணவை தானம் செய்வதும் அதை பிரசாதமாக உண்பதும் சிறந்தது. அரிசி சந்திர பகவானையும் உளுந்து ஸ்ரீ சனீஸ்வர பகவானையும் குறிக்கிறதுனால இது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரக தோஷங்களை போக்குன்னு சொல்லப்படுறதுங்க. நான்காவது, கம்பளி இல்லைன்னா ஆடைகளை தானம் செய்யலாம். இந்த குளிர்காலத்துல வரக்கூடிய இந்த விழால முதியவர்களுக்கும் சரி ஏழை எளியவர்களுக்கு கம்பளி, போர்வைகள் மற்றும் கதகதப்பான ஆடைகள் தானம் செய்யறது அதிக புண்ணியமாகவே கருதப்படுது. இது ராகு பகவான் மற்றும் சனி பகவானுடைய கெடு பலன்களை குறைக்க உதவுங்க. ஐந்தாவது, எள் தானம் மற்றும் பயன்பாடு. மத நூல்களின்படி எள் தானம் செய்யறது நாம அறியாம செஞ்ச பாவங்கள்ல இருந்து விடுதலை கொடுக்கும்னு சொல்லப்படுறது. எள் உருண்டைகளை தானம் செய்யறதன் மூலம் சனி பகவானுடைய அருளை பெறலாம். மேலும் எள் கலந்த உணவை உண்பது உடலில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்க செய்யுங்க. ஆறாவது, பசுக்களுக்கு புல் வழங்குதல். பசுவை வழிபடுவது சகல தெய்வங்களினுடைய அருளையும் பெற்றுத்தருங்க. சங்கராந்திரி அன்னைக்கு உங்கள் கைகளாலேயே பசுக்களுக்கு பசும் தீவனம் அல்லது வெல்லம் கலந்த உணவை வழங்குங்கள். இது கடன் தொல்லைகளில் இருந்து விடுபடவும் குடும்பத்தில் நிம்மதி நிலவும் அதிகம்.
ஏழாவது, புனித நீராடல். புனித நதிகளில் நீராடுவது மிகவும் விசேஷமானது. ஆற்றுக்கு செல்ல முடியாதவர்கள் வீட்டில் குளிக்கும் நீரில் சிறிதளவு கங்கை நீர் மற்றும் கருப்பு எள் சேர்த்து நீராடலாம். இது உடல் மற்றும் ஆன்மாவை தூய்மைப்படுத்தி எதிர்மறை ஆற்றல்களை நீக்கி மன அமைதியை தரும். இந்த ஆண்டு தை திருநாளாம் பொங்கல் பண்டிகை குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில் வருகிறது. இந்த நாளில் ஸ்ரீ குரு பகவானுக்கு மஞ்சள் நிற வஸ்திரம் சாற்றி கொண்டைக்கடலை மாலை அணிவித்து வழிபடுவதால் செழிப்பான மங்களகரமானதாக வாழ்க்கை மாறும். பொங்கல் வைக்கக்கூடிய நேரமானது குளிகை நேரத்தில் வைப்பது விசேஷம். காலை 9 முதல் 10:30 மணிக்குள்ளாக்க பொங்கல் வைப்பது நல்லது. பொங்கல் தினத்தன்று தவறாமல் செய்ய வேண்டிய முக்கியமான பரிகாரங்கள். தமிழர் திருநாளான தை திருநாள் தமிழ்நாட்டில் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படக்கூடிய பண்டிகைங்க. இந்த நாளில் எல்லோருமே வீட்டு வாசல்ல வண்ண நிறங்கள்ல கோலம் போட்டு அதிகாலை குடும்பத்தோட சேர்ந்து பொங்கல் வச்சு வழிபாடு செய்வாங்க. அது மட்டும் இல்லாம கிராமப்புற பகுதிகளில் நிறைய விளையாட்டு போட்டிகள் கூட இந்த பொங்கல் தினத்தையொட்டி நடைபெறுங்க. பொங்கல் என்றாலே அன்றைய தினம் குலதெய்வ வழிபாடு நாம அவசியம் செய்யணும். அது மட்டும் அல்லாம வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க, பெற்றோர்கள் இவர்களிடத்துல நாம் ஆசீர்வாதம் வாங்குவது மிக மிக முக்கியங்க. அத மாதிரி சூரிய பகவானை இந்த நாள்ல தண்ணீர் படைத்து மற்றும் விளக்கேற்றி வழிபாடு செய்வது நமக்கு ஒரு மிகச்சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பொங்கல் தினத்தன்று நாம அன்னதானம் செய்து வழிபாடு செய்வது நம்முடைய பாவங்களை போக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக கோவிலில் நடக்கக்கூடிய அன்னதான நிகழ்வுக்கு நம்மால் முடிந்த உணவுப் பொருட்களை நாம் வாங்கி கொடுக்கலாம். குறிப்பாக ஒருவர் வீட்டில் அதிக அளவிலான திருஷ்டி இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க காஞ்ச மிளகா கோவிலுக்கு வாங்கி கொடுக்கும்போது அவர்களுடைய திருஷ்டியெல்லாம் முற்றிலுமாக கழிந்து போய்விடுமாங்க. அதே மாதிரி சீரகம், மிளகு போன்ற பொருட்களையும் நாம் கோவிலுக்கு தானம் செய்யலாம். இவையெல்லாம் நமக்கு ஒரு மிகச்சிறந்த புண்ணியத்தை பெற்றுக் கொடுக்கும். ஆக தை திருநாளான பொங்கல் பண்டிகையில் நம்முடைய முன்னோர்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில் நம்முடைய வழிபாடுகள் இருக்க வேண்டும். நம்முடைய முன்னோர்கள் என்பதும் நம்முடைய குலதெய்வம்தான். குலதெய்வத்தில் துவங்கி நம்முடைய பாட்டன் பூட்டன் என்கின்ற அனைவரையுமே மனசுல நினைச்சி அன்றைய தினம் அவர்களுக்கு மரியாதை செலுத்தி அவர்களிடம் ஆசி வாங்குவது நிச்சயம் அந்த தை திருநாளை சிறப்பாக அமைய செய்யுங்க.